ஜெர்மனியில் 2026ஆம் ஆண்டில் டுசெல்டார்ஃப் அட்டவணையை புதுப்பிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பெற்றோர்கள் குழந்தை ஆதரவை எந்தளவு செலுத்த வேண்டும் என்பதனை கணக்கிட இந்த அட்டவணை பயன்படுத்துகிறது. இந்த புதுப்பிப்பு அட்டவணையின்படி அடுத்த ஆண்டு முதல் குழந்தை ஆதரவு கொடுப்பனவுகள் அதிகரிக்கும். அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுகளை ஈடுகட்டும் வகையில் இந்த அட்டவணை தொடர்ந்து மதிப்பாய்வு செய்யப்படுகிறது. பெற்றோர்கள் நியாயமான கட்டண தொகைகளை கண்டறிய நீதிமன்றங்கள் இந்த அட்டவணையை பயன்படுத்துகின்றன. அட்டவணையின் புதிய பதிப்பு குழந்தை ஆதரவை மட்டும் உள்ளடக்கவில்லை. வாழ்க்கை துணைவர்கள் மற்றும் பெற்றோர் அல்லது பேர குழந்தைகள் போன்ற பிற நெருங்கிய உறவினர்களுக்கான ஆதரவு போன்ற பிற வகையான நிதி உதவிக்கான விதிகளையும் இது உள்ளடக்கியது. அத்துடன் குறைந்தபட்ச வாழ்க்கை செலவுகளின் வரையறை குறித்த புதுப்பிப்பின் மற்றொரு முக்கியமான பகுதியாகும். ஆதரவை செலுத்த வேண்டிய நபர் அவரின் அடிப்படை தேவைகளை நிறைவு செய்வதற்கும் போதுமான பணம் இருப்பதை குறித்து புதுப்பிப்பு உறுதி செய்கிறது.